இவன் பேரு சிலந்தி சிட்டு. நீ அங்க பார்த்தாலும் இப்படிதான் தலைகீழா தொங்கிட்டு இருப்பான். ஐயோ என்னதமே தலைகீழா தெரியுறீங்க? ஆனா மூதேவி நீ தான் நம்ம மூளைக்கு முட்டு கொடுத்து நின்னுட்டு இருக்க. ஏன்னா ஓனர வழியே ஏழாகுணமா இருக்க, உன்னை நம்பி இந்த வழியில வரலாமா? அடே ஓனரு கால் மாட்டிக்கிச்சுடா, காப்பாத்துறா, எப்படியாச்சும் காப்பாத்துறா. டேய் நின்னு வேடிக்கை பாக்குற. மெனுக்காடு கொடுக்குறான்னு கேட்டா மெனுக்காடு என்னடா மெனுக்காடு, அந்த மூலையில மாட்டி வச்சிருக்கிறோம்டா, போய் பாடுறா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டானுங்க. டேய் நீ எழுதி போட்டு வர ஐட்டமெல்லாம் ஒன்றும் விளங்க மாட்டேன்னுதே, இதெல்லாம் நான் எப்படிடா சாப்பிடுறது? டேய் கோடு போட கொங்கா நெறி இப்படி மேலே ஏறி உட்காந்துட்டு இருக்கியே, டேய் இறங்குடா, கண்ணு முடியெல்லாம் பிரிங்கிட்டு வெளியே வருது. பல்லு விளக்காம பத்து தோசை தின்னாலும் இப்படி சண்டைக்கு வரவங்க கிட்ட பல்ல கமிச்சாதான்டா பயிடுறானுங்க. அடியே சோடா புத்தி, நீ பாசமா தூக்கி மடியில் வச்சிருக்கும் போதே தெரியுண்டி நீ ஏதோ வில்லங்க பண்ண போறேன்னு. பாய மூட்டுறா லப்பர் வாயா, வீணா போற நகத்தை தானடா வெட்ட போறேன். இந்த பனியில காலை கீழே வச்சா கால் அப்படியே கல்லு மாதிரி உடையுது. நமக்கு எதுக்கு வம்பு, அப்படியே தட்டி தட்டி தாவி தாவி போயிட வேண்டியதுதான். இன்னைக்கு உன் வாயில் இருக்கிற பல்ல ஒன்னொன்னா தட்டி எடுக்க போறேன்டா. நீ என் பல்ல உடைக்கிற அளவுக்கு நான் என்னடா தப்பு பண்ண? பக்கத்து வீட்டு பரிமள என்னோட ஆளு, அவகிட்ட உனக்கு என்னடா பேச்சு? எங்க வீட்டுல எதை தூக்கி போட்டா சிந்தாம பிடிக்கிறதுக்கு ஒரு அண்டா வாங்கி இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். அவனை தான் நீங்க இப்ப பார்க்க போறீங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படி ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ட்ரைனிங்கு? ஏண்டா தகப்பா, நான் என்ன தப்பு பண்ணேன்னு என்னை வந்து பொல பொலன்னு பொழந்த. என் அம்மா பக்கத்துல இருந்தாலும் அடிச்ச, இப்ப அடிடா பார்க்கலாம். என் அம்மா பக்கம் இருக்கால. எத்தனை காலத்துக்கு தான் நாங்களும் குச்சி எடுத்துட்டு போய் கூடு கட்டி குஞ்சு பொரிக்கிறது? குளிர்காலம் வந்தா குச்சியை தாண்டி குளிர் அடிக்குது. அதுக்காக தான் இந்த மாஸ்டர் பிளானு. இந்த நூலை எடுத்துட்டு போயிட்டு கூண்டை சுத்தியும் சுத்தி வச்சுட்டோம் அப்படின்னா குளிர் உள்ள வராது. அடே சோடா புட்டி வாடா, வாழைப்பழம் வாங்கி வச்சிருக்கேன்னு வர வச்சு என்னை இப்படி வலிக்க வச்சிட்டியாடா. அடியே ஓனரம்மா, என்ன காசு கொடுத்து வாங்கிட்டு வந்து இப்படி குழந்த மாதிரி பார்த்துக்கிறியே, இதுக்கெல்லாம் கோடி ரூபாய் கொடுத்தாலும் தகும். அப்படிதான் அங்கதான் அங்கதான் நல்லா சொரிஞ்சு விடு, நல்லா சொகமா தூக்கம் வருது. அடே கம்பளி பூச்சி தலையா தூர போடா, ஓனரம்மா வந்துருவா. அதுக்குள்ள ஆட்டையை போட வேண்டியது ஆட்டையை போடணும். இப்படி குறுக்க மறுக்க வந்துட்டு இருந்தா எப்படி ஆட்டையை போடுறது? உனக்கு வேணுமா வேணாவா மாப்பிள? அப்படின்னு நமக்கு ஒரு பீஸு. ஆனா செம்ம டேஸ்டா இப்படி திருடி தின்றதுல இருக்கிற சுகம் வேற எதுலயுமே இல்லடா. அடே ஃப்ரிட்ஜில் வருது என்னடா பண்ற? வாடா வெளியில போய் சிக்கன் வாங்கிட்டு வரலாம். எது சிக்கனா? அடிக்கிற வெயிலுக்கு வெளியில நம்ம போனோம்னா நம்ம ரெண்டு பேரும் தான் சிக்கன் ஆகுவோம். பழுத்து இருக்கிறது தெரிஞ்சே இந்த பண்ணாட நாய் நோண்டுது பத்தியா? தொப்புல சுத்தி ஊசி போட வச்சாதான் அடங்கும் போல. அழகுக்கு மரத்தை வாங்கி வீட்டுக்குள்ள வச்சா பெருசு இல்லை, அதுக்கு தண்ணி ஊத்தணும். நான் ஊத்துறேன் பாரு தண்ணி, நான் ஊத்துற தண்ணியில மரம் எப்படி பசேன்னு வளருதுன்னு மட்டும் பார். என்னடா திடீர்னு பேக்ல பேண்ட் வாசிக்கிற? அடி ஓனரு, அங்க பர்றா ஒருத்தன் முரட்டால வந்துட்டு இருக்கான். உனக்கு எம்புட்டு தைரியம் தான் என்னோட தண்ணி எடுத்து குடிப்ப நீ. தண்ணி எடுத்து குடிச்சது மட்டும் இல்லாம நக்கலா நீ சிரிக்கிற நீ. தூக்கி கொஞ்சம் இல்ல புஜ்ஜி குட்டி அம்மு குட்டின்னு அப்போ ஒரு போடா விட்டுனா சரியா போயிடுது. நக்கலை பத்தியடா அவனுங்களுக்கு. நாம மூணு பேரும் இங்க இருக்கிறோன்ற பயம் இல்லாம எவ்வளவு நக்கலா போறானுங்க பத்தியா? சோறு ஆகுதி சோறு ஆகுதி சூடான என் சோறு ஆகுது. ஆல்ரெடி அவன் செத்துட்டான்டா, அங்க என்னடா பண்ற? என்கிட்ட வாங்கின கடனை கொடுக்காம அவன் எப்படி சாகலாம்? அவனுக்கு இப்ப எப்படி உயிர் வருதுன்னு மட்டும் பார். டேய் பன்னி மூஞ்சி பண்டாரம், இருடா விளையாட போலா. டேய் இப்ப உருளைக்கிழங்கு மாதிரி உருண்டுட்டு இருக்கே, வாடா வெளியில விளையாட போலா. டேய் போனம் மணி, காருக்குள்ள உட்காந்துட்டு என்னடா கையாட்டிட்டு இருக்க, வெளியே போடா. என்னடா குதிரையெல்லாம் ராஜபரம்பரைனா குதிரையில தான்டா போகணும். அட போடா, என்ன வாழ்க்கடா இது, இதெல்லாம் ஒரு வாழ்க்கைன்னு வாழ்ந்துட்டு இருக்கோம். அடே என்னடா ஒரே சோகமயமா காட்சியளிக்கிற? டேய் ஓடி போயிற, நானே வெறுப்புல உட்காந்துட்டு இருக்கேன்.